என் அன்பு குழந்தையே, நீ வாழ்க்கையில் எத்தனை முயற்சிகள் செய்தாலும் வழி தெரியவில்லை என்று தோன்றுகின்றதா? இன்று முதல் அதை மாற்றக்கூடிய சக்தி வந்திருக்கின்றது. அந்த சக்தி, அந்த பரிபூரணமான பார்வை இன்று விநாயகர் கண்களில் இருந்து வந்தது. நீ என்னை பார்த்து விட்டாய், நான் உன்னை பார்த்து விட்டேன். உன்மேல் விழுந்த இந்த பார்வைதான் அருளினுடைய தொடக்கம். ராஜ வாழ்க்கை என்றால் என்ன? அரண்மனை வேண்டுமா? வீடு, பணம், வாசல், வண்டி என வேண்டுமா? ராஜ வாழ்க்கை என்றால் அதுவும் சரி, ஆனால் அதற்கும் மேலான நிம்மதியான உள்ளம்தான். நேர்மையான வாழ்வு, நிச்சயமான வெற்றி, நல்ல உறவுகள், நல்ல செய்திகளினுடைய தொடர்ச்சி, இவை எல்லாமே உண்மையான ராஜ வாழ்க்கைக்கு தொடர்புடையது. நீ அடைய போகின்ற வாழ்க்கை எதையும் இழக்காமல் அத்தனையையும் பெற்று தரக்கூடிய வாழ்க்கை. இது ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு. அருள் உன் மீது விழுந்திருக்கின்ற இந்த தருணம். சில தருணங்களை எல்லாம் விட்டு விட்டால் அடுத்த வாய்ப்பு வராமல் கூட சென்று விடலாம். ஆனால் நீ இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி உனக்கான அதிர்ஷ்டத்தை இந்த பிறவியில் இந்த வாய்ப்பின் மூலமாக நீ பெற்றிருப்பது மிகப்பெரிய அதிசயம். இன்றைய தினத்தில் நீ வேண்டாம் என்று சொல்லாமல் அதிர்ஷ்ட வாய்ப்பை மனமகிழ்ச்சியோடு வரவேற்றதன் காரணமாக உன் வாழ்க்கையில் பேரின்பமும் பெருமகிழ்ச்சியும் வந்து சேரும். தேவதையினுடைய நேரடியான அழைப்பு இது. இந்த அழைப்பை அதிர்ஷ்டமாக நீ பெற்றிருக்கின்றாய். இது வாழ்க்கையின் மாபெரும் பொக்கிஷத்திற்கு அழைக்கின்ற தகுதி. நான் வாசலில் காத்திருந்தேன், நீ கதவை திறக்காமல் சென்று விடாதே என்பதுதான் இந்த கணபதியின் உணர்வு புள்ளியாக இருந்தது. நீ இந்த பதிவை கேட்டதன் மூலம் கதவை திறந்து உன்னுடைய வாசலில் என்னை அழகாக நுழைய வைத்திருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கை நேரத்தை நீ தொட்டு விட்டாய், அதிர்ஷ்ட நேரத்தை தொட்டு விட்டாய். இன்று முதல் உனக்கு திகைக்கும் அளவிற்கு நல்ல நல்ல நிகழ்வுகள் எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். கடந்து வந்த துன்பங்கள் உனக்காக வழிகாட்டியாகவே இருக்கின்றது என்பதை நீ உணருவாய். முன்னேற்றம் என்பது தடைகளை உடைத்து போவதுதான். முடிந்தது போன தோன்றிய காலமெல்லாம் இன்றோடு முடிவடைகின்றது. அழகான நாட்கள், அழகான விஷயங்கள் நடக்க காத்திருக்கின்றது. ஏன் இப்பொழுது நடக்கின்றது? ஏனென்றால் இப்பொழுதுதான் நீ தயாராகி இருக்கின்றாய். உன்னுடைய கர்ம பயன்கள், பக்தியின் வெளிப்பாடு, உன்னுடைய மன அமைதி, இவை அனைத்தும் ஒரு வட்டத்தை எட்டி விட்டது. இப்பொழுது அருளினுடைய வரிசை உன்னுடைய வாழ்க்கையில் பெற துவங்கி இருக்கின்றது. விநாயகன் நான் புனித வார்த்தைகளால் இப்பொழுது சொல்கின்றேன், நீ செல்வது சரியான பாதை என்றும் நான் பார்ப்பது இது சரியான ஆரம்பம் என்றும். வெற்றிக்கு வழிகாட்டக்கூடிய அறங்கள் எதற்கும் பயப்படக்கூடாது என்பது. பயம் என்பது வழியை மறக்கக்கூடிய கடலை போல அச்சப்படாமல் இருக்க வேண்டும்.
தெய்வீகத்தின் உணர்வை இருந்த இடத்திலிருந்தே அனுபவிக்க தெரிந்து கொள்ள வேண்டும். மன்னிப்பும் பரிவும் பக்தியும் நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் சேரும் பொழுது வாழ்க்கையில் ராஜ வாழ்க்கை தானாக பிறக்கின்றது. இந்த வார்த்தைகளுக்கு பிறகு நிகழவிருப்பது தொலைவிலிருந்து நற்செய்தி உன்னை தேடி வரும். நீ நினைத்ததை விட சிறந்த ஒரு வழி உனக்காக உருவாகும். ஒருவரை உன்னை நம்பி வந்தாற் போல உலகம் உன்மேல் நம்பிக்கையோடு திரும்பும். ஒரே வார்த்தையில் சொல்வதென்றால் உனது கதியே மாறப்போகின்றது. இன்று கணபதியை நினைத்து நூத்தி எட்டு முறை ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளீம் கம் கணபதியே நமக என்று சொல்லிப்பார். உன் வீட்டில் மணி ஓசை கேட்கும். உன்னுடைய வீட்டில் தீப ஒளி நிரம்பும். உன்னுடைய வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பொங்கும். உன்னுடைய செயல்பாடு அத்தனையும் நன்மைகளை ஏற்படுத்தும். இந்த வார்த்தைகள் உன்னிடம் சிறியதாக தோன்றலாம், ஆனால் உன்னுடைய வாழ்க்கையின் தலைவரிகளே இதுவாக தான் இருக்கும். நான் பார்த்த இந்த நொடி உன்னுடைய வாழ்க்கை நீ வாழ ஆரம்பித்திருக்கின்றாய். என் பார்வையை நீ தவிர்த்து விடவில்லை. அப்படி தவிர்த்திருந்தால் அதை நீ திரும்ப பெறுவதற்கு இன்னும் பத்தாயிரம் நாட்கள் தேவைப்பட்டிருக்கும். என் அன்பு குழந்தையாகிய நீ முன்னேற்றமும் மகிழ்வும் மரியாதையும் உனக்கே என்பதை இந்த நிச்சய வாக்காக விநாயகன் உனக்கு இன்றைய தினத்தில் தெரிவிக்கின்றேன். எத்தனை எத்தனை கஷ்டங்கள் உன்னை ஆட்டி படைத்தாலும் இந்த கணபதியினுடைய துணை இருப்பதால் அத்தனை கஷ்டங்களும் தவிடு பொடி ஆகி தடைகள் எல்லாம் விலகி கர்மங்கள் எல்லாம் அழிந்து வினைகள் எல்லாம் தீர்ந்து ராஜ வாழ்க்கை ராஜ நேரம் இப்பொழுது உனக்கு கிடைக்கப் பெறும். உனக்காகவே பூமியின் சக்திகள் எல்லாம் சுழல ஆரம்பித்து விடும் புனித திருப்பம் இப்பொழுது உனக்குள் நுழைந்து விட்டது. நீ எதிர்பார்த்தது மட்டுமல்ல, எதிர்பார்க்காததும் உன்னை தேடி வந்து மகிழ்விக்கும். உன் கண்ணீர்களை வார்த்தையாக நான் படித்திருக்கின்றேன். இந்த நொடி தீர்மானித்து விட்டேன். இனி துக்கம் என்பது உன்னுடைய வாழ்க்கையில் கிடையாது. ராஜ வாழ்க்கையை துவக்குவதற்கான அங்கீகாரம் இன்று உனக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. என்னுடைய கண்கள் உன் மீது பட்டு உன் வாழ்விற்கான நல்ல தீர்ப்பை நான் கொடுத்திருக்கின்றேன். நீ விட்டு விடவில்லை, தவிர்த்து விடவில்லை. உனக்கான வெற்றியை நீ தேடி கட்டி காப்பாத்தி கொண்டு இருக்கின்றாய். அதிசயப்பா இன்னும் சில நிமிடங்களில் அடுத்த நிமிடமே உனக்கென உருவாகப் போகின்றது. என்னை நீ பார்த்தது ஒரு பொழுதும் வீண் அல்ல. இது அதிசய வாய்ப்பு, அதிர்ஷ்ட வாய்ப்பு, உனக்கான அழைப்பு. இந்த வாக்கு உன் கா காதில் விழுந்தவுடன் உன்னுடைய வாழ்க்கையானது எழுச்சியை பெறும்.
நான் சொன்ன அத்தனை, நான் கொடுத்த அத்தனை வரங்களும் இன்று உனக்கு திரும்பி கிடைக்கும். ஒவ்வொரு மறுப்புக்கும் பின்னாலும் ஒரு பரிசு இருக்கும். சில விஷயங்களை நீ மறுத்திருந்தாய், இருந்தாலும் உனக்கு இப்பொழுது ராஜ வாழ்க்கை நேரம் கிடைத்திருப்பதால் அந்த மறுத்த விஷயங்கள் கூட இன்பத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களாக மாறி நிச்சயமான பரிசாக உன் கரத்தை வந்து அடையும் பொழுது மிகப்பெரிய நன்மை உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டதற்கான திருப்தியை நீ உன்னுடைய மனம் பெறும். உன் வேண்டுதலுக்கு இன்றே விருந்தாக நானே வரப்போகின்றேன். பசியோடு இருந்தாய். என் அன்பு குழந்தைக்கு அன்பாக பாசமாக என் கரங்களால் நன்மைகளை கொடுக்க இதோ வந்து விட்டேன். உன் வாழ்விற்கு தேவையான ஊட்டச்சத்து அனைத்தையும் கொடுத்து வழங்கி உன்னை உன் வாழ்க்கை ஆரோக்கியப்படுத்த இப்பொழுது நான் வந்திருக்கின்றேன். உன்னுடைய விடாமுயற்சிகள் அனைத்தையுமே ஜெயமாக்கப் போகின்றேன். ஒவ்வொரு முயற்சிக்கும் இப்பொழுது பதில் கிடைக்கும். உன் வாழ்வை முழுமையாக மாற்றும் சக்தி எனக்கு இருக்கின்றது. யாரும் தராத பாதுகாப்பு நான் உனக்கு தருவேன். நீ பக்தியோடு சொன்ன வார்த்தைகள் இப்பொழுது என்னுடைய செயலில் இருக்கின்றது. இந்த நாளின் நாயகனாக நீயே உருவாகி உன் வாழ்க்கைக்கு ஏற்றத்தை காண்பாய். ஒவ்வொரு நாளும் புதிய ஜெயமாக உருவாகும். இப்பொழுது நீ சொல்வது எல்லாம் நீ கிடைக்க பெறுவாய். நீ கேட்டதை எல்லாம் கிடைக்க பெறுவாய். அதை விட சிறப்பானதையே நான் உனக்கு தந்து மகிழ்விப்பேன். போதும் என்று சொல்லக்கூடிய துயரங்கள், அந்த துயரங்கள் எல்லாம் இனிமேல் சிரிப்பாக மாறிவிடும். நான் சொன்னால் தவறாது. இது பிள்ளையார் அப்பனின் உறுதியான வாக்கு. தடை என்று தோன்றியது எல்லாமே அழிந்து போகும். உன்னை தொடர்ந்து இனி ஒவ்வொரு நிமிடமும் சந்தோஷம்தான் வரும். கோடி வாய்ப்புகளை நீ பெறப்போகின்றாய். உன் வாழ்வின் புத்தகம் இப்பொழுது புதிய அத்தியாயத்தோடு தொடங்குகின்றது. என்னை நோக்கி வந்தவனுக்கு வெற்றியை தவிர வேறு எதுவும் பரிசாக கிடைக்காது. வெற்றிதான் பரிசாக கிடைக்கும். வெற்றிக்காகவே நீ பிறந்திருக்கின்றாய். நல்லது நடக்கும்.